நம்ம எதிர்பார்க்கிறப்ப நமக்கு கிடைக்காத அந்த அன்பு அதுக்கு பிறகு எத்தனை தடவை கிடைச்சாலும் நமக்கு சந்தோஷத்தையும் நிம்மதியையும் தர்றதில்லை.
உன்னை பார்க்காம இருந்திருக்கலாம், உன் கூட பழகாமல் இருந்திருக்கலாம், உன்னை விரும்பாமல் இருந்திருக்கலாம், இப்படி எல்லாமே இருந்திருக்கலாம் இருந்திருக்கலான்னு உன்கிட்ட நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன் உன்னை வம்பு பண்ணுறதுக்காக. இப்போ தனியாக வந்து நின்று சொல்கிறேன், நீ என் கூடவே இருந்திருக்கலான்னு. இந்த உலகத்தில் இருக்கிற உயிருள்ள இதயங்களில் மட்டும்தான் காதலும் அன்பும் வாசம் செய்யும் அப்படின்றது கிடையாது. காதலும் அன்பும் நுழைந்ததாலேயே உயிர் பெறுகின்ற எத்தனையோ இதயங்கள் இங்கே இருக்குது. எதுக்கெடுத்தாலும் டைவர்ஸ்னு சொல்லிக்கிட்டு சுற்றுற இந்த காலத்தில் எனக்கான மருந்து உன்கிட்டையும் உனக்கான மருந்தை என்கிட்டையும் இந்த அழகான இயற்கை கொடுத்துருக்கு. அப்படிப்பட்ட இயற்கைக்கு நன்றி சொல்லிட்டு நமக்கான வாழ்க்கையை வாழ ஆரம்பிப்போன்னு எல்லாத்தையும் கடந்து மறந்து வாழ்கிற தம்பதிகள் இங்கே நிறைய பேர் இருக்காங்க. உன்னால் எனக்கு கிடைச்சது மீளாத வலி, ஆறாத வடு, தீராத துயரம், புரையோடிய காயம். இது எல்லாமே நீ என்னை விட்டு போனதுக்கு பிறகு உன்னால் எனக்கு கிடைச்சது பரிசு. நினச்சி பார்க்க கஷ்டமாக தான் இருக்குது நீ இல்லாத இந்த வாழ்க்கையை. சிறகே இல்லாத பறவை மாதிரியும், வெயிலில் துடிக்கிற மண்புழுவா, மழைக்கான நிலமா, நிலவே இல்லாத வானமா, நீ இல்லாத நான்.
வாழ்க்கையில் எனக்கு கிடைச்சது பொக்கிஷன்னு அது என் கையில் இருக்கிற வரை அதை பற்றி புரிஞ்சுக்காம அதை கை நழுவ விட்டுட்டு இப்போ அது இன்னொருத்தவங்களோட கையில் இருக்கிறப்ப தான் எனக்கு புரியுது, பிரிஞ்சு போனது என் வாழ்க்கையோட மொத்த சந்தோஷம்னு.
தாங்க முடியாத வலியை கொடுத்தவங்கள உயிராக நினைக்கிறது தாய்மையும் காதலும் மட்டுமே. இது ரெண்டுலேயுமே அன்போட அளவை அவ்வளவு சீக்கிரத்தில் அளந்துட முடியாது. நமக்கு இருக்கிற மொத்த புடிவாதத்தையும் சுக்கு நூறாக அடித்து உடைக்கிற வலிமை நம்ம மனசுக்கு பிடிச்சவங்களோட மௌனத்துக்கு இருக்கு.
உங்களோட அன்பை உதாசீனப்படுத்துகிற மனுஷங்கள்ட்டேருந்து கொஞ்சம் தள்ளியே இருங்க. ஏன்னா உண்மையான அன்பை உதாசீனப்படுத்துகிற குணம் மிருகங்கள்கிட்ட கூட இல்லை. முட்டாள் பட்டம் கிடைக்கணும்னா அறிவு இல்லாமல் இருக்கணுன்ற அவசியம் இல்லைங்க. அதிக அன்போடு இருந்தாலே போதும், ஈஸியாக கிடைச்சிடும்.
தனக்காக அழுத ஒரு பொண்ணையும் தன்னை அழ வச்ச ஒரு பொண்ணையும் ஆண்கள் எப்பயுமே மறக்கிறதே கிடையாது.